அப்போ என்னமா நானும் கொஞ்சம் அம்மா உங்க அப்பா பாக்காம கொஞ்சம் நீ வீட்டுக்காரரை எப்படி கூப்பிடுவ அதை ஏண்டி பழ கதையெல்லாம் கலரிக்கிட்டு ஆசை வந்தா மாமான்னு கூப்பிடுவேன் அதுக்கு மேல ஆசை வந்தா மச்சானு கூப்பிடுவேன் அதுக்கு மேல ஆசை வந்தா அதே செலவானு கூப்பிடுவேன்

முதலாளி வந்திருக்கேன் சாவியை வந்திருக்க அதுக்கு சாவி அது கம்பிய போடு வந்துடும் நாளா தோல் தெருப்பு போடணும்னு ஆசை நாயகா நாயகா கழிச்சு நீ கழட்டிக்க நமக்கே தச்சுவாரி இருக்கு நாயகா பாப்பா உடம்ப பாத்துக்க வடக்கு எங்க இருக்கு வடக்கு விடுவானே ஒளிமயமான எதிர்காலம் என் யோ இது என்ன பஸ்ஸா கைய காட்டி நிறுத்துற எங்க போறீங்க கடைக்குதான் கடைக்கா யாரை காவலுக்கு போட்டிருக்கீங்க சரியான ஆளைத்தான் யா போட்டிருக்கிறேன் அப்படி ஆன மாதிரி கிடைக்காது அவன் காவல் தெய்வம் ஐயா காவல் தெய்வமா போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை பாக்கத்தானே போறாங்க போங்க போச்சா போட்டா

எவ்வளவு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறான் சோம்பல் வேற முறிக்கிறியா என்ன கூட்டம் வந்திருக்கீங்க துணி தைக்க வந்தீங்களா உன்ன கிழிக்க வந்திருக்கிறான் ஏனா கடைய பாடுறான் கடைய காணும் வித்து பிடிக்கலாம் கடைய காணும் என்னையே கேக்குறியா உன் மேல பாரு ஏன் ஏன் மேல கண்ணா ஐயோ என் சட்டை கடமை அதுக்குள்ள இருநூறு ரூபாய் பணம் வச்சிருந்தானே கடைக்கு வழி

வந்து என்னை சேரும் ரொம்ப லைட்டன உணரப்படாது ஐயா கும்பிடறங்க அட சேய் மேட்டி கிளம்பு யார்ரா நீ பண்ணையார் பழனியாண்டி சேருமாக வடக்கு நாயகா ஓ நீதானா காலையிலயே உன் பொப்பே வேற விஷயமா சொன்னாரு இந்தாங்க மோர குடிங்க அம்மா யாருங்க நம்ம அம்மாவ அம்மா என்ன சொல்றீங்க மகாலட்சுமி சொல்லுங்க ஏன்டா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன் சார் மாரா பேசிக்கிறாங்க என்ன சொல்றாரு பாத்தீங்களா நீங்க தீர்க்க சுமங்களா இருக்கணும் என்ன பத்தி எடுத்து சொல்லுங்கம்மா ஊர்ல உள்ளவங்க ஆயுதம் சொல்லுவாங்க தம்பியா பார்த்தா தங்கமான பையனா தெரியுது வேலை போட்டு கொடுங்க நீ சும்மா ரெடி அத நான் சொல்லணும் நாளைக்கு ஏதாவது எடுத்து பாத்தீங்கன்னா பதில் சொல்ற அம்மா உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரியா இருக்கிறீங்க எடுத்து சொல்லுங்கம்மா பல்லந்தடாகரா நீ சும்மா இரு தம்பி நான் சொல்றேன் இங்க மட்டும் என்ன வாழ்தா ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு பேரை வச்சிட்டு அடுத்து உங்க தோட்டத்துல இருக்கிற மாங்காய் தான் திருடிட்டு ஏய் நம்ம கடையில ஏன் இப்ப பேசிட்டு இருக்கற சொல்லு போமா ஏய் இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சவா உனக்கு ஒரு வேளை போட்டு கொடுத்து தரேன் என்ன வேளை சங்குதர வேளை சங்குதர வேளை எப்படி தம் புடிச்சு ஊதுறன்னு பாருங்க தம் புடிச்சு நீ ஊத வேணாம்டா பட்டன அமக்கறீனா போறோம் கரண்டல தானா ஊதிக்கும் அம்மா எனக்கு வேளை வாங்கி கொடுத்தவங்களே என்னைக்கு மறக்க ஆரோக்கியமா அது உங்க கழுத்துல தூங்குதே கனமான தாலிதான் நான் வர்றேன்மா நீங்க தீர்க்க சுமங்களா இருக்கணும் இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்குங்க வரும் நீ நல்லா இருக்கணும் தம்பி நல்லா இருக்கணும் கூட சின்ன பிள்ளை இருக்கும் போது மூணு மூணு சவுமுட்டா கொடுத்தாங்களா அங்கே போய் நீ வாங்கிக்க